Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் லெவன் கார்பனும் அதன் சேர்மங்களும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து மொத்தம் நைன் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மை என்ன பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு திறந்த சங்கிலி தொடர் கரிம சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு. ஒரு திறந்த சங்கிலி தொடர் கரிம சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு சி த்ரீ ஹெச் சிக்ஸ். அந்த சேர்மத்தின் வகை என்ன வகைனா அல்கீன். ஓகே, ஒரு திறந்த சங்கிலி தொடர் கரிம சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு சி த்ரீ ஹெச் சிக்ஸ். அந்த சேர்மத்தின் வகை என்ன வகைனா அல்கீன். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒரு கரிம சேர்மத்தின் ஐயுபிஏசி பெயர் three methyl butene three methyl butane one ol three methyl butane one ol. இந்த இது எந்த வகையை சேர்மம்? இது எந்த வகை சேர்மம்? ஆல்கஹால் வகை சேர்மம். ஒரு கரிம சேர்மத்தின் ஐயுபிஏசி பெயர் three methyl butane one ol. இது எந்த வகை சேர்மம்? ஆல்கஹால் வகை சேர்மம். தேர்ட் கொஸ்டின், ஐயுபிஏசி பெயரிடுதலின்படி ஆல்டிஹைடுக்காக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை முன்னொட்டு ஏல். ஓகே, ஏல். ஐயுபிஏசி பெயரிடுதலின்படி ஆல்டிஹைடுக்காக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை முன்னொட்டு ஏல். Fourth one, next fourth question, பின்வரும் படிவரிசை சேர்மங்களில் தொடர்ச்சியாக வரும் இணை எது? பின்வரும் படிவரிசை சேர்மங்களில் தொடர்ச்சியாக வரும் இணை எது? ஆன்சர் என்னன்னா C three H eight and C four H ten. C three H eight and C four H ten. இதுதான் என்னென்னா தொடர்ச்சியாக வரும் இணை. சேர்மங்களில் உள்ள பின்வரும் படிவரிசை சேர்மங்களில் தொடர்ச்சியாக வரும் இணை C three H eight and C four H ten. Okay, next fifth question, C two H five O H plus three O two gives two C O two plus three H two O என்பது எத்தனால் எரிதல். Okay, C two H five O H plus three O two gives two C O two plus three H two O என்பது எத்தனால் எரிதல். Next sixth question, எரிசாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல். இதிலுள்ள எத்தனாலின் சதவீதம் எவ்வளோனா எத்தனாலின் சதவீதம் என்னன்னா தொண்ணூத்தஞ்சு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ். எரிசாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல். எரிசாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல். இதில் உள்ள எத்தனாலின் சதவீதம் என்ன? தொண்ணூத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதம். ஓகே, நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? ஈத்தர். கீழ்கண்டவற்றில் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? Ether. Next eighth question, T F M என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? டிஎஃப்எம் அப்படிங்கிறது வந்து கொழுப்பு அமிலம். சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? கொழுப்பு அமிலம். டிஎஃப்எம் என்பது சோப்பின் கொழுப்பு அமிலம் பகுதி பொருளை குறிக்கிறது. ஓகே, நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் டிடர்ஜென்ட்டை பற்றி தவறான கூற்று எது? நீண்ட சங்கிலி அமைப்பை பெற்ற கொழுப்பு அமிலத்தின் சோடிய உப்பு. இதுதான் வந்து தவறான கூற்று. இந்த நான்குல வந்து தவறான கூற்று வந்து டிடர்ஜென்ட்டை பற்றி எதுனா இதுதான். கீழ்கண்டவற்றில் டிடர்ஜென்ட்டை பற்றிய தவறா பற்றி தவறான கூற்று எது? நீண்ட சங்கிலி அமைப்பை பெற்ற கொழுப்பு அமிலத்தின் சோடிய உப்பு. இதுதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் லெவனில் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. ஸோ இதில் உள்ள நைன் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் லெவனில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.